Goyan re.
எம்எஸ்எஸ்ஆர் இல்லையா?
கத்திரியில் இதெல்லாம் வேரலுகள் இருக்குல்ல, அந்த மாதிரி பிவேரியான்னு சொல்லுவாங்க சார். புழுக்களை எல்லாம் கட்டுப்படுத்தும் இயற்கை முறையில். இது வந்து பாஸ்போ பாக்டீரியா, இது பொட்டாஸ் பாக்டீரியா. இது வந்து பாஸ்போ பாக்டீரியாங்கிறது மணிச்சத்து தரக்கூடியது, இது சாம்பல் சத்து தரக்கூடியது, இது அசோஸ்பைரில்லங்கிறது வந்து தழைச்சத்து கிரகித்து தரும். காற்றில் உள்ள தழைச்சத்து நம்ம தேவையான அளவு தான் சார் பயிர் எடுத்துக்கிறோம், மிச்சமெல்லாம் மண்ணுக்குள்ளே தான் இருக்கும். இதை போடும்போது அதை தேடி எடுத்து தர்றது இதோட வேலை. இது பார்த்திங்கன்னா பூச்சிகளை இப்போ பெண் பூச்சி இருக்கிற மாதிரி இந்த மாத்திரையை தயார் பண்ணி இதுக்குள்ளே ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும், அதை எடுத்துட்டு அந்த மாத்திரைக்குள்ளே ஓட்டை இருக்கும், அதை வச்சு முறுக்கி விட்டுட்டு அந்த இதை அப்படியே கொண்டுட்டு வந்து இங்கே கொடுத்து பந்தலில் கட்டி விட்டுட்டோம்னா மாத்திரை இப்படி இருக்கும். மூடியை பழுப்பு மாதிரி இப்படி போட்டு மூடி மேலே தொங்க விட்டுட்டோம்னா பூச்சிகள்லாம் அந்த ஓட்டைக்குள்ளே வந்து இந்த மாத்திரை வடக்கி இறந்து போயிடும். அந்த மாதிரி பூச்சிகளை பிடிக்கிறதுக்கு. அப்படி இல்லையா அந்த
இயற்கை முறையில் பூச்சியை கொல்றதுக்கு.
பூச்சியை கொல்றதுக்கு இணக்க வச்சு பொறின்னு பேர் இருக்குது. இது இல்லாமல் மஞ்சள் அட்டை ஊதா அட்டைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மஞ்சள் அட்டை வச்சோம்னா இதை வச்சுட்டு இந்த ரெண்டு பக்கமும் எடுத்துட்டு இந்த பேப்பரை எடுத்துடணும் சார். இப்படி எடுத்துட்டோம்னா இப்படி இருக்கும்.
ம்.
இந்த மஞ்சள் கலர் வந்து பூச்சிகளுக்கு ரொம்ப பிடிக்குமா.
ம்.
பருத்தி மற்ற காய்கறி பயிர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாறு உறிஞ்சுற பூச்சி நல்லா நிறையா பறக்கும். இதில் வந்து குறைஞ்சது 7000 பூச்சிகள் வரல ஒட்டும். ரெண்டு பக்கம் கைத்தை கோர்த்து ஒரு குச்சியை வச்சு நல்லா இறுக்கி கட்டி விட்டுட்டோம்னா இது ஃபுல்லாக பூச்சி பூரா ஒட்டிக்கிறோம்.
ம். ம். இதில் ஒட்டிக்கும்.
அப்போ வந்து இது பறந்து வெளியில் போக முடியாது.
ம்.
அந்த மாதிரி பூச்சிகளை பிடிக்கிறதுக்கு இது பார்த்திங்கன்னா மேபிள் ஈயம் சொல்லுவாங்க. இதை வச்சு இயற்கை முறையில் பயிர் வளர்ச்சி ஊக்கி மாதிரி கெட்ட பூஞ்சானங்கள் பயிரை தாக்காது, நல்லா வேர் வளர்ச்சி அதிகரிக்கும். இதை 1 லிட்டரை வச்சு 20 லிட்டரை நம்ம மல்டிப்ளை பண்ணலாம். 1 லிட்ரு இதை ஊற்றிட்டு 1 கிலோ நாட்டு சர்க்கரையும் போட்டு 20 லிட்ரு தண்ணி ஊற்றி நம்ம மூடி வச்சிடணும்.
ம்.
7 நாளைக்கு திறக்கவே கூடாது. அது நல்லெண்ணெய் சார். இந்த கழிவை வச்சுருக்கோம்,
இது நல்லா இது நல்லெண்ணெய், இது நல்லெண்ணெய் ரெண்டுமே. இது கழிவா? கழிவா?
கழிவை ஊற்றி வச்சுருக்கோம் சார்.
சீக்கிரம் சொல்லுங்கம்மா, டக்கு டக்குன்னு அது ஸ்டார்ட்.
கடியில் மண்டியெல்லாம். இது வந்து சேலஞ்சுன்னு சொல்லிட்டு டானிக்கங்க சார்.
ம்.
இது பார்த்திங்கன்னா பஞ்சகாவியா, பஞ்சகாவியாங்க சார். மீன் அமினோ அமிலம் இதெல்லாம் விவசாயிகள்கிட்ட நாங்கள் குரூப் வச்சுருக்கோம்ல, அவங்கள்ட்ட வந்து வாங்கி கொடுத்துட்ருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா பிஜிபிஆர்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே வந்து ஒரு இப்போ தான் சார் கொஞ்சம் மழை பெஞ்சு கொஞ்சம் தண்ணி ஒவ்வொரு கிணத்துல ஊறி இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணியே இருக்காது.
ம்.
இது வந்து பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டர் ரைசோ பாக்டீரியான்னு இதுக்கு பேர், மெத்தலோ பாக்டீரியான்னு தமிழில் சொல்லுவோம்.
ஓ!
இதை வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லி அளவில் வந்து நம்ம தெளித்தோம்னா ஒரு 10 நாளைக்கு தண்ணி பாய்ச்சின மாதிரியே செடி செழிப்பாக இருக்கும், செழிப்பாக இருக்கும்.
செழிப்பா இருக்கும். ஓ!
அப்புறம் திரும்ப ஒரு 10 நாள் கழித்து அப்படி அது மாதிரி 3 டோஸ் கொடுத்தோம்னா காய விடாமல் கொண்டு வந்துடலாம்.
பரவால்ல. ம்.
இது பூ பிஞ்சும் கொட்டாது. இந்த எலுமிச்சையெல்லாம் கருகி போயிருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நல்லா வளர்ந்து வந்துடும். இப்போ சோசியல் மீடியாவிலையும் நாங்கள் போட்டுக்கிட்டு வர்றோம். எங்களோட பொருட்கள் என்னென்ன இருக்குது, அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறதும் கொடுக்குறோம்.
ம்.
யூடியூப்லேயும் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயிகள் தேவைன்னா எங்கள் வெப்சைட் அட்ரஸும் கொடுத்துருக்கோம், rsga.co.in சொல்லிட்டு அதன் மூலமாக போடுவாங்க. இப்போ maduram.com சொல்லிட்டு எண்ணெய், இந்த முருங்கை பவுட்ரு, அந்த மாதிரி மதிப்பு கூட்டிய பொருட்கள்லாம் வந்து அதிலே ஆர்ட்ரு பண்ணுற மாதிரி எவ்வளோ வேணும் எப்படின்னு அவங்களே ஆர்ட்ரு பண்ணிடுவாங்க. அந்த அட்ரஸை பார்த்துட்டு நாங்களே கொரியரில் அனுப்பி வச்சுருவோம். அப்படி இல்லையா அவங்களுக்கு வந்து லாரி செட்லேயும் இங்கேருந்து ஆட்டோ பிடிச்சிட்டு போய் லாரி செட்டில் போட்டு விட்டோம்னா நிறையா கேட்குறவங்களுக்கு அந்த மாதிரி லாரிலையும் போய்கிட்டு இருக்கு.
ஒரு நிமிஷம் எடுத்துட்டியா ஃபோட்டோ?
முருங்கை பொடி மட்டும்தான் சார்.
அதான்
100 வரல போடலாம் சார் ஒரு பாக்ஸில். மிளகு, பெருங்காயம்,
100 ரூபா வாங்கிக்கங்க, மிச்சம் போறீங்க.
ஓ ஓ
கொத்தமல்லி, அந்த மாதிரி நிறைய ஐட்டம் கலந்துருக்காங்க சார்.
எதுலங்க?
இந்த சூப் பவுட்ரு, முருங்கை சூப் பொடியில்
ஆமாம்.
ஒரே நிமிஷம் அந்த ஃபோன் வந்திருக்கு.
ம்.
கொத்தமல்லி, சீரகம், சீரகமே ரொம்ப விலகு, மிளகும் ரொம்ப விலை.
ம். ம்.
வெள்ளைப்பூடெல்லாம் நல்லா நாங்களே எடுத்து பொருட்கள்லாம் வறுத்து மிக்சியில் அரைச்சி பவுடராக பண்ணியிருக்கோம்.
அண்ணா சாயந்தரம் சேல்ஸ் அட்டன் பண்ணிட்டு இருந்தேண்ணா.
இது என்னம்மா சப்பாத்தி மிக்ஸா?
சப்பாத்தி மிக்ஸு.
ம்.
இதை நீங்கள்
ம்.
அண்ணா இந்தாங்க 100 ரூபா.
முருங்கை பவுட்ரு கலந்துருக்குங்க சார். இதுலேயும் நம்ம பிணைஞ்சு சப்பாத்தி போட்டு உடனே சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
அதுக்கு நிறையா வாங்கிக்கிறோம்.
ஆரோக்கியமானது. ம்.
இது சப்பாத்தி மிக்ஸு. இன்னொன்று அடைன்னு இருக்குங்க சார்.
பின்னாடி
இது வந்து முருங்கை, இது பருப்பு வகைகளில் போட்டிருக்கோம்.
ம்.
இது வந்து நல்லா கரைச்சி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு தோசை மாதிரி குழந்தைகளுக்கு அடை மாதிரி சுட்டு கொடுத்தோம்னா நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க.
சரியா இருக்காண்ணா?
நான் அந்த லேடி டோக் காலேஜுன்னு சொல்லிட்டு மதுரையில் நிறையா இதான் போச்சு.
ம்.
அதுக்கப்புறம் முருங்கை வந்து சாத பொடி, சோறு வடிச்சோடனே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி இந்த பொடியை போட்டு தூவி விட்டு சாதத்தை புரட்டி சாப்பிட்லாம்.
ம்.
சாத பொடி, இட்லி பொடியும் இருக்குங்க சார். இது வந்து மாட்டு தீவனம் நிறையா போடுறாங்கல்ல, அந்த மாதிரி புல் விதை, தீவன விதை.
ம். தீவனப்புல் விதை.
ரைஸ் மிக்ஸா? ஏதாவது ஒன்று ரெண்டு கொடுங்க. சாப்பிட்டு பார்க்குறோம். அடை மிக்ஸா அது?
கொஞ்ச நேரம் கரைச்சி வச்சிருந்து தோசை மாதிரி இருக்கணும்னா.
ஓ, அடை மிக்ஸ்.
இது சாத பொடி, இட்லி பொடி அந்த மாதிரி வேணும். நம்ம தலையை கொண்டாந்து இப்படியே வச்சிட்டோம்னா,
ஒரு நிமிஷம்.
ஓ,
திறந்து வச்சிட்டோம்னா அதுவாக ஒவ்வொன்றா உதுத்து தந்துடும், இலை மட்டும் தந்துடும்.
இலை மட்டும் தனியாக. ஓ.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரேயில் போட்டு நம்ம இந்த மாதிரி இதில் வச்சிட்டோம்னா நம்ம இது மாதிரி காய வச்சுக்கலாம். அது இது காஞ்ச பவுட்ரு இருக்குது. நம்ம பச்சை வச்சோம்னா, பச்சை தலையை வச்சோம்னாலும் அதுவாக காஞ்சி கொடுத்துரும்.
ம். ம்.
இதை எடுத்துட்டு நம்ம அந்த பல்வரைசரில் போட்டு அரைச்சோம்னா அங்கே பவுடராக வந்துடும்.
பவுடர் ஆகிடும். சூப்பர்.
இப்போ நம்ம நிறையா பொடி கலக்கணும்னா சூப்பு இதெல்லாம் கலக்கணும்ல, அதில் பார்த்தீங்கன்னா அந்த அளவு வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு மாவெல்லாம் அரைச்சிட்டு இதில் போட்டோம்னா அது வந்து நல்லா கலக்கி கொடுத்துரும். இப்போ சீரகம், மிளகு அந்த மாதிரி மிக்சிங் அதில் வந்து 200 கிராமா, 100 கிராமா, 50 கிராமா பேக்கிங் பண்ணி தந்துடும்.
ஓ, மிக்சிங். பேக்கிங், ஓ, பேக்கிங் பண்ணி கொடுத்துரும்.
ம்.
இது என்ன மிஷினுங்க?
இது கலக்கிறது.
இது மிக்சிங்.
மிக்சிங்.
இது பேக்கிங்.
ம். இது பார்த்தீங்கன்னா இந்த கேப்சூலுக்கெல்லாம் மிஷின் இருக்குது சார்.
ஓ,
அது கொஞ்சம் நாங்கள் போடும்போது ரிப்பேர் ஆயிடுச்சு.
ஓ, கேப்சூல்.
அவர் வந்து சொல்லித்தரேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் நாங்கள் கையிலே தான் குத்தி அவங்க ஒரு இதுக்கு கொண்டு போனோம் அந்த மாத்திரையெல்லாம்.
ம். எதுமா கேப்சூல் மிஷின்?
அதான் சார்.
இதுதான் கேப்சூல்.
ம்.
ம்.
மேலே போட்டிருக்கு பாரு, அது அப்படியே இருக்கு. அங்கங்கே போட்டிருக்கு, அப்படியே ஒரு ஃபோட்டோ.
ம். சூப் பவுட்ரு தான் சார் நிறையா இருக்குது.
ஆ, சூப் பவுடர்னா வேணும்.
அதான் சூப் பவுட்ரு இல்லைன்னு நினைக்கிறேன்.
சூப் பவுடர் இல்லையோ?
கடலெண்ணெய் வந்து 230 ரூபான்னு கொடுக்குறோம்.
ம்.
தேங்காய் எண்ணெய் 240 ரூபா, நல்லெண்ணெய் 500 ரூபா சார். கட்டுப்படி ஆகலை நல்லெண்ணெயெல்லாம். அதனால் ஒரு பை மட்டும் அதில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறோம் சார். இது வந்து ஃபில்ட்ரு மிஷின். எண்ணெய் ஊற்றி அங்கே போட்டு ஃபில்டரை போட்டுவிட்டோம்னா வெள்ளையாக நல்லா வடிஞ்சு கசடெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடும்.
ம்.
இது பைப் வழியாக வரும்.
ஓ,
பைப் வழியாக வந்துடும்.
இது ஃபில்ட்ரு பண்ணுறது.
ம்.
ம்.
கொஞ்சம் ஒரு மாதிரி கொல கொலன்னு வரும்.
ம்.
இதுன்னா நல்லா தெளிவாக வந்துடும்.
இது எல்லா எண்ணெயுமே இதிலே போட்டுக்கலாமா? நல்லெண்ணெய் மட்டுமா?
இது கடலெண்ணெய் மட்டும்தான் ஃபில்ட்ருக்கு.
கடலை எண்ணெய் மட்டும்.
தேங்காய் எண்ணெய் அதுவாகவே தெளிஞ்சு நல்லா வெள்ளையாக வந்துடும்.
அதுவாக வந்துடும். ம்.
நல்லெண்ணெயும் அது மாதிரி ஃபில்ட்ரு பண்ணால் அந்த இந்த இதே நிறையா குடிச்சிடும் சார்.
ம்.
10 லிட்ரு பக்கமாக குடிச்சிடும்.
ம்.
கல் தனியாக இது மாதிரி.
இந்த நெல் பிரிக்கிறது சொன்னீங்களே, அதான்.
நெல்.
ம்.
விதை விதை தானே?
விதை ஆய்வு.
ஓ,
இந்த மாதிரி பொக்கு இதெல்லாம் வந்து நல்லா தரம் பிரித்து தந்துடும்.
ம். சூப்பர். ம்.
இங்கிட்டு வந்து கொஞ்சம் கல் நல்லதாகவும் வரும். அது கூட கொஞ்சம் புக்காக இருந்துச்சு. இது நல்லா தரமானதாக இருக்குங்க சார்.
வணக்கம் சார், என்னோடய பேர் ஆரோக்கியமேரி.
ம்.
நான் வந்து விவசாயி தான், அதிகமெல்லாம் படிக்கலை. இங்கே வந்து MS Swaminathan foundation சொல்லிட்டு மாசா சுவாமிநாதன் ஆராய்ச்சி நிறுவனம் இந்த கிராமத்தில் வந்து வெறும் காடுகளாக இருக்குது, இந்த விவசாயிகளை வந்து நல்லா வழி நடத்தி அவங்களுக்கு தொழில்நுட்பமெல்லாம் சொல்லி கொடுத்து முன்னேற்றணும் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்தை தத்தி எடுத்து விவசாய பயிற்சி கொடுத்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு ரெண்டு ரெண்டு விவசாயிகள், ஒரு 30 கிராமத்தை சேர்ந்து 60 பேர் கலந்துக்கிட்டோம் அந்த பயிற்சியில். அது வந்து 10 நாள் பயிற்சியாக நடந்துச்சு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா விதைனா என்ன, என்னென்ன மண் வகை இருக்குது, அதில் வந்து எந்தெந்த மண்ணில் என்னென்ன பயிர்கள் வரும், எப்படி சாகுபடி பண்ணுறது, எந்த ரகம் போடலாம், எந்த பட்டத்தில் விதைக்கலாம், என்னென்ன பூச்சி நோய் தாக்கும், அதை எப்படி இயற்கை முறையில் கட்டுப்படுத்தலாம், அந்த மாதிரி நீர் நிர்வாகம், களை நிர்வாகம், பூச்சி நிர்வாகம் அப்படின்னு சொல்லிட்டு உர நிர்வாகத்திலேருந்து ஒவ்வொரு ஹெட்டிங்காக எடுத்து ஒவ்வொரு நாள் ஒரு 10 நாள் பயிற்சியாக கொடுத்தாங்க. இந்த பயிற்சியை வந்து நம்ம இப்படியே விட்டுட்டோம்னா இவங்க மறந்துடுவாங்க, அதனால நீங்கள் ஒரு சின்ன சங்கமாக செயல்படுங்க அப்படின்னு சொல்லிட்டு 1996 பயிற்சி கொடுத்தாங்க. 98 பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பயிற்சியில் சேர்ந்தவங்கெல்லாம் ஒரு சங்கமாக ஃபார்ம் பண்ணோம். பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரத்தில் பெரிய தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய மார்க்கெட் இருக்குது.
ம்.
அதில் வந்து காய்கறிகள் எல்லா கடைகளுக்கும் வரும். ஒரு கடையில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடையிலையும் ஒவ்வொரு பொருட்கள் வரும். கத்திரினா ஒரு கடையில் கத்திரி, தக்காளினா ஒரு கடையில் தக்காளி, தேங்காய், அந்த மாதிரி ஃபஸ்ட்டு தரம் என்ன ரேட்டு, செகண்ட் தரம் என்ன ரேட்டு, எவ்வளோ அவங்க ஸ்டாக் வச்சுருக்காங்க, அந்த கடையோட ஓனர் பேர், அது ஃபுல்லாகவே நாங்கள் வந்து கம்ப்யூட்டரில் அவங்கள்ட்ட ரேட்டும் கேட்டு ஒரு வெப்சைட் மாதிரி ஆரம்பித்தோம். அப்போ அந்த இதை வந்து வில்லேஜ் நாலேஜ் சென்டர் 10 கிராமத்தில் இருக்குல்ல, நோட்டீஸ் போர்டுன்னு கொடுத்துருவாங்க.
ம்.
அந்த தகவல் பலகையில் போய் இன்றைக்கி கத்திரிக்காய் 20 ரூபாய்க்கு போச்சு, 30 ரூபாய்க்கு போச்சு, அவரைக்காய் 15 ரூபாய்க்கு போச்சு அப்படி டைப் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டிடுவோம். அப்படி ஒட்டும்போது பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் வந்து பார்த்துட்டு, இப்போ நேற்று போனோம் நாங்கள் 2 ரூபாய்க்கு விற்றுச்சு, இன்றைக்கி 10 ரூபாய்க்கு விற்கிது அப்படின்னு சொன்னால், அந்த காலையில் நாங்கள் 10 மணிக்கெல்லாம் ஒட்டிடுவோமா, மதியானம் 11 மணிக்குள்ளே ஒரு 2 ஆள் விடுற பக்கம் 4 ஆளை சேர்த்து விட்டு அந்த காயெல்லாம் பறிச்சுட்டு மார்க்கெட் கொண்டு போயிடுவாங்க. விலை அதிகமாக விற்கிதுன்னா அன்றைக்கே அந்த ரேட்டை பிடிச்சிருவாங்க. அந்த மாதிரி ஒரு பெனிஃபிட் இருந்துச்சு விவசாயிகளுக்கு. ரெட்டியார் சத்திரம் விதை உற்பத்தியாளர் சங்கம் இப்போ நாங்கள் சங்கமாக ஃபார்ம் பண்ணது இது.
ம்.
ஒவ்வொரு யூனியன்லேருந்து ஒவ்வொருத்தர் வந்து மெம்பராக சேர்ந்து நம்ம பகுதியிலையும் ஒரு 2000 விவசாயிகள் வந்து முதல்ல உறுப்பினராக சேர்ந்தாங்க. ஆரம்பத்தில் பார்த்திங்கன்னா முதல்ல 250 ரூபா வாங்கினோம் பங்கு தொகையாக. அதுக்கப்புறம் வந்து 2000 ரூபா கொடுத்தாங்க. கொஞ்சம் அதிகமாக முதலீடு போட்டு ஒவ்வொரு குரூப்பாக பிரித்தோம். அப்போ பார்த்திங்கன்னா காய்கறி குழு, இப்போ முன்னாடி சொன்னேன்ல அந்த மாதிரி பணப்பயிர்கள் வாழை போட்டிருந்தா வாழைக்குழு, இயற்கை குழு, தென்னை குழு அப்படின்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து விவசாயிகளை குழுக்களை ஆரம்பித்தோம். அந்த குழுக்கள் பிரிச்சுட்டு அவங்கள வந்து ஒருங்கிணைப்பு பண்ணி ஃபார்மர் ப்ரொடியூசராக கம்பெனியாக ஆக்கினோம் 2010.
அவங்க வந்து பங்கு தொகையை கட்டிட்டு அவங்க குழுக்கள் மொதல் ஆரம்பத்தில் குழுக்களுக்குள்ளே பிரிச்சுக்குவாங்க. இப்போ என் குழுவாக நான் ஆரம்பத்தில் 3000 ரூபா கொடுத்தோம். அதுக்கப்புறம் 7000 கொடுத்தோம். கட்டி முடிச்சதுக்கப்புறம் இது பேங்க்கில் வந்து லோன் வாங்கி கொடுத்தோம். பருத்தி மக்காச்சோள விதைகள் வந்து சீசனுக்கு வாங்கி கொடுப்போம். பெரிய பெரிய கம்பெனியில் பேசிட்டு விதைகள் வாங்கி கொடுக்குறோம்.
விதைகள் வாங்கி கொடுக்குறீங்க.
அப்புறம் இந்த நம்ம குரூஃபாக இருக்காங்கல்ல, பெண்கள் குழுக்களுக்கு வந்து எப்படி இயற்கை இடுபொருட்கள் தயாரிக்கிறது அப்படிங்கிற பயிற்சியை போய் நாங்கள் சுவாமிநாதன் ஃபவுண்டேஷன் 3 மாதம் 4 மாதம் பயிற்சி எடுத்துக்கிட்டு கூட்டிகிட்டு போய் பயிற்சியெல்லாம் கொடுத்தாங்க.
ஆ. ம். ம்.
அந்த ப்ராடக்ட்டு நாங்களே தயாரிக்கிறோம். அசோஸ்பைர்லாம் ஒரு குழு தயாரிக்கிறாங்க. அதே போல் விருடி சூடோமோனஸ் ஒரு குழு தயாரிக்கிறாங்க. பிவேரியா மெட்டாரைசியம் அந்த மாதிரி மைக்கோரைசாவேம் அப்படி பெண்கள் குழுக்கள் போய் பயிற்சி எடுத்துக்கிட்டு வந்து அவங்களே தயாரிக்கிறாங்க. இப்போ நாங்கள் அந்த விதைகள் வாங்கி கொடுக்குறோம்.
ம்.
அந்த இதை மதிப்பு கூட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த ஆயில் சீட்ஸ் எல்லாம் தேங்காய் கடலை அதெல்லாம் வந்து எண்ணெய் ஆட்டி கொடுங்கன்னு ஒரு 10 லட்ச ரூபா மானியம் கொடுத்தாங்க.
ம்.
அது தனியாக எண்ணெய் கம்பெனி வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து கொள்முதல் பண்ணுங்க, விதையை வந்து ஆய்வு பண்ணி தரம் பிரித்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 60 லட்ச ரூபா மானியம் கொடுத்து அந்த கட்டடமெல்லாம் கட்டி கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட்லேருந்து.
இதில் என்ன போட்டிருக்கீங்க? அது என்ன மிஷின்?
அதுதான் அந்த விதை ஆய்வு மையம். மிஷின் வச்சுருக்கோம்.
அது என்ன மிஷின்? என்ன மிஷினுங்க அது?
நெல்லை வந்து தரம் பிரிக்கிறது, 3 வகையான தரங்கள் பிரித்து அதுக்கப்புறமா விவசாயிகளுக்கே கொடுக்கறதும்.
ஓ! கோல்டு ஸ்டோரேஜ் வச்சுருக்கீங்களா? அது என்னத்துக்காக வச்சுருக்கீங்க?
அது வந்து இந்த இப்போ தக்காளி கத்திரி அந்த மாதிரி போடுறாங்க.
ம்.
விலையே இல்லைன்னா 2 நாளைக்கு வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் போய் விற்க போகிறாங்க. அப்போ வந்து கொஞ்சம் அவங்களுக்கு விலை கிடைக்கிற மாதிரி வெளியில் வச்சோம்னா அந்த ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதெல்லாம் போயிடும், ஒரு மாதிரி காஞ்சு போயிருன்ட்டு அந்த ஸ்டோரேஜில் தங்குறதுக்காக அதுவும் ஒரு கவர்மெண்ட்டு தான் கட்டி கொடுத்தாங்க.
ம்.
அது மட்டும் இல்லாமல் முருங்கை வந்து நிறைய அங்கே போட்டிருக்காங்க விவசாயிகள். அப்போ காய் வந்து 1 ரூபா 2 ரூபாய்க்கு தான் போய்கிட்டு இருக்கு. அதையும் அதில் வந்து எப்படி நம்ம மதிப்பு கூட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் வந்து முருங்கை கீரைகளை மட்டும் எடுத்து பவுட்ராக எப்படி உலர்த்தணும், அதை வந்து அந்த கீரைகள்லாம் உருவுறதுக்கு ஒரு மிஷினு, உணர்த்துறதுக்கு ஒரு மிஷினு, அதை அந்த இதை அரைச்சி பவுட்ராக பேக்கிங் பண்ணுறதுக்கு ஒன்று, அந்த மாதிரி தனித்தனியாக பேக்கிங் பண்ணுறதுக்கெல்லாம் அது ஒரு ப்ராஜெக்ட் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். ம். இது சோலாரில் காய வைக்கிறீங்களா? இல்லை வெளியில்?
சோளா உள்ளே காய வைக்கிறதுக்கெல்லாம் உள்ளே மிஷின் இருக்குது.
உள்ளே. ம்.
கரண்ட்டை போட்டு விட்டோம்னா அதுவாக உணர்த்திரும். இன்றைக்கி வச்சோம்னா நாளைக்கு இப்போ காஞ்சிரும்.
ம்.
மிஷினில் போட்டு அரைச்சி பேக்கிங் பண்ணுறதுக்கும் ஒரு மிஷின் இருக்குது. மாத்திரையாகவும் நம்ம தயாரிச்சுக்கலாம், பவுட்ரு ஃபார்ம்லேயும் தயாரிச்சுக்கலாம். இப்போ அதவே மதிப்பு கூட்டி சூப்பு தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடை மிக்ஸுன்னு சொல்லிட்டு முருங்கை பவுட்ருலே அது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இட்லி பொடி, சாதப்பொடி, சப்பாத்தி பொடி அந்த மாதிரியெல்லாம் தயாரித்து விவசாயிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எங்கேயும் இது முகாம் போட்டாலும் நாங்கள் எல்லா காலேஜு எல்லா பக்கம் ஃபங்க்ஷனுக்கும் இதெல்லாம் போய் ஸ்டால் போட்டு கொடுத்துட்ருக்கோம்.
ம்.